இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வின் வழியாக உங்களை மீண்டுமாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 96, 1 முதல் 5 முடிய இருக்கக்கூடிய இறைவசனங்கள். இந்த திருப்பாடலுடைய தலைப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் அனைத்து உலகின் அரசர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல் மொத்தம் 13 இறைவசனங்களை கொண்டதாக அமைந்திருக்கிறது. அதிலே 5ஐ மட்டுமே எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த 5 இறை வசனங்களையும் நாம் கவனிக்கின்ற பொழுது முதலாவதாக இருக்கக்கூடிய 1 முதல் 3 முடிய இருக்கக்கூடிய இறைவசனங்கள் கடவுள் எப்படி நமது மகிமை பெறக்கூடியவராக இருக்கிறார், அப்படி என்றால் கடவுளை நாம் எப்படி துதிக்க வேண்டும் என்ற விதத்திலே அமைந்திருக்கிறது. மேலுமாக 4 முதல் 5 முடிய இருக்கக்கூடிய அந்த இறைவசனங்கள் கடவுள் எப்படிப்பட்டவர், அவரது தனித்துவம் என்ன, அவரது தன்மைகள் என்ன, எந்த அளவிற்கு அவர் மேன்மையானவராக இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. முதலாவதாக 1 முதல் 3 முடிய இருக்கக்கூடிய அந்த இறைவசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளை நாம் எப்படி துதிக்க வேண்டும். இதோ இறைவசனமானது கூறுகிறது, ஆண்டவருக்கு ஒரு புதியதொரு பாடல் பாடுங்கள், உலகெங்கும் வாழ்வோரை ஆண்டவரை போற்றி புகழுங்கள் என்று கூறுகிறது. நாம் எல்லோருமே இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட மக்களாகிய நாம் அனைவரும் ஆண்டவரை போற்றி புகழ கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற பொழுது அவர் தாமே நம்மை படைத்தவராக இருக்கிறார். மேலுமாக நாம் பார்க்கின்ற பொழுது இன்றைய அந்த திருப்பாடலிலே புதியதொரு பாடலை பாடி ஆண்டவரை போற்றுங்கள். ஏன் இத்தனை நாட்களாக நாம் பாடி வரக்கூடிய அந்த பாடல்கள் எல்லாம் இறைவனுக்கு உகந்த பாடல்கள் அல்லவா? இதோ எதற்காக அந்த ஒரு வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால், உள்ளம் நிறைந்தவர்களாக, புதிய உள்ளம் கொண்டவர்களாக, நமது இதயத்தை நமது பாவங்களை திருத்தி கொண்டு இறைவனின் முன்பாக தூய உள்ளம் கொண்டவர்களாக அப்படி பாட வேண்டும் என்பதற்காகத்தான் புதியதொரு பாடலை நீங்கள் பாடுங்கள், உங்களை நீங்கள் தயார் செய்யுங்கள். இறைவன் முன்பாக நீங்கள் வருகின்ற பொழுது நீங்கள் தூய்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த தூய்மையை தான் இதோ இங்கே குறிப்பிட்டிருக்கிறார் தாவீது அரசன். புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள். ஒருவர் பாடினால் மட்டுமல்ல, அனைத்து உலகோரே அனைவரும் சேர்ந்து பாடுவோம். ஏனென்றால் அத்தகைய மகத்துவமும் மகிமையும் நிறைந்தவராக கடவுள் இருக்கிறார். பிரியமானவர்களே, இரண்டாவது இறைவசனத்திலே நாம் கவனிக்கின்ற பொழுது பிற இனத்தவருக்கும் ஆண்டவரை போற்றி புகழ ஒரு வாய்ப்பினை கொடுங்கள். ஏனென்றால் எல்லோரையும் மீட்கத்தான் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். எல்லோருமாக சேர்ந்து ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம். ஏனென்றால் இறைவன் விரும்புவது அனைவரையும், ஒருவர் இருவர் அல்ல, எல்லோருமாக சேர்ந்து அவரை துதிக்க வேண்டும், அவரை புகழ வேண்டும், அவரது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இறைவன் விரும்பி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இதோ இறைவசனங்கள் தொடர்ந்து நாம் படிக்கின்ற பொழுது ஆண்டவரது பெயரை வாழ்த்துவோம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. எப்படி நாம் ஆண்டவரது பெயரை வாழ்த்த முடியும்? இதோ திருவசனங்கள் அது அழகாக கூறுகிறது. அவர் செய்த வியத்தகு செயல்களை குறித்து ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து நாம் ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம். இதோ உதாரணமாக நான் பார்க்கின்ற பொழுது விடுதலை பயண புத்தகம் 15வது அதிகாரம் 14வது அதிகாரத்திலே நான் பார்க்கின்ற பொழுது இறைவன் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை அங்கே நிகழ்த்துவதை நாம் பார்க்கிறோம். என்ன அற்புதம்? இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்து வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு. அதை கடந்து வந்து முடித்த பிற்பாடு மோயிசனோடு சேர்ந்து இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாராட்டுகிறார்கள், புகழ்ந்து பாடுகிறார்கள். இறைவன் செய்த அந்த வல்ல செயலை நினைத்து அவர்கள் இறைவனை மகிமைப்படுத்துகிறார்கள். இதோ அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகளானது, ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுவோம், ஏனெனில் அவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றிருக்கிறார். இதோ வெற்றி பெற்றிருக்கிறார் என்ற ஒரு அந்த வார்த்தையானது கொடுக்கப்பட்டதனுடைய அர்த்தமானது, எதிரிகளை அவர் வென்றிருக்கிறார், நமக்கு அந்த சக்தியை கொடுத்திருக்கிறார், நம்மோடு அவர் இணைந்து பயணித்து எல்லா விதமான தீமைகளையும் அவர் போக்குகிறார். இதோ இஸ்ரேல் மக்கள் அதை உணர்ந்து பார்த்தவர்களாகத்தான் அந்த வார்த்தையை சொல்கிறார்கள். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுவோம், ஏனெனில் அவர் மாட்சிமையுடன் வெற்றி பெற்றிருக்கிறார். தொடர்ந்து நாம் படிக்கின்ற பொழுது 15வது அதிகாரம் 21வது இறைவசனத்திலே மிரியமானவர்கள் தொடர்ந்து அவர்களும் பாடுகிறார்கள். என்ன ஒரு பாடலை அவர்கள் பாடுகிறார்கள் என்றால், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலுக்குள் ஆண்டவர் தாமே அழித்து விட்டார். ஆக அவரது வல்ல செயல்களை நினைத்து நாம் ஒவ்வொரு நாளும் அவரை பாடி புகழ வேண்டும் என்று சங்கீத ஆசிரியர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலுமாக அவர் கூறுகிறார், ஆண்டவர் தரும் மீட்பை நாள்தோறும் நாம் அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் தருகின்ற அந்த மீட்பானது அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, விடுதலை, தீமையிலிருந்து விடுதலை, இத்தகைய ஒரு மீட்பினை நாம் நாள்தோறும் பிற மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இறைவனது சித்தமாக இருக்கிறது. அதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மேலுமாக அவர் தொடர்ந்து சொல்கிறார், ஆண்டவரது மாட்சிமையை எடுத்து கூறுங்கள். எத்தனை வர்த்தக வல்லமையை அவர் படைத்தவராக இருக்கிறார், எத்தனை அருமையான அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவராக அவர் இருக்கிறார். எனவே இத்தகைய வல்ல செயல்களை, அவரது மாட்சிமையை, அவரது மீட்பை நாள்தோறும் உலகிற்கு எடுத்து கூறிக்கொண்டே நாம் இருக்க வேண்டும் என்று சங்கீத ஆசிரியர் நமக்கு ஒரு பாடத்தினை கற்பிக்கிறார். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் நமக்கு உணர்த்தக்கூடியது, இது ஒரு சங்கீத மிஷினரி சாம் என்று கூறுவார்கள். அப்படி என்றால் மறைபோதக சங்கீதமாக அமைந்திருக்கிறது. அப்படி என்றால் நாம் பிறருக்கு இறைவனது அருளையும் ஆசிரையும் பிறருக்கு நாம் எடுத்து கூறக்கூடியவர்களாக, அவர் செய்த வல்ல செயல்களை, அவரது மாட்சிமையை, அவரது புதுமைகளை நாம் பிறருக்கு எடுத்து கூறக்கூடியவர்களாக, நற்செய்தியாளர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருப்பாடலை அவர்கள் மறைப்போதக சங்கீதமாக அல்லது மறைப்போதக திருப்பாடலாக அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். இறைவன் முன்பாக ஜெபிப்போம். இறைவன் செய்து வந்த அனைத்து நன்மைகளுக்காக நாம் நன்றி கூறுவோம். இதோ திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவர் தாமே அனைத்தையும் அறிந்தவராக இருக்கிறார். அவர் தாமே நாம் எல்லோருக்கும் தலைவராக இருக்கிறார், நம்மை மீட்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே அவரை தொடர்ந்து பாடுவோம், புதிய பாடல்களால் பாடுவோம், நல்ல உள்ளம் கொண்டவர்களாக பாடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்க இதோ இந்த நேரத்திலே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.